நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News twenty one செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News twenty one செய்திகளை பாருங்கள்.
தர்மபுரி மாவட்டம் மாரண்டஅள்ளி தனியார் மண்டபத்தில் பாலக்கோடு ஒருங்கிணைந்த திமுக ஒன்றியக் கழகம் சார்பில் வாக்குச்சாவடி முகவர்கள், பிஎல்ஏ டூ முகவர்கள் ஆலோசனைக் கூட்டம் மேற்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் பி. பழனியப்பன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு மாவட்ட வழக்கறிஞர் அமைப்பாளர் வழக்கறிஞர் சந்திரசேகர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடாசலம், தொகுதி பார்வையாளர் அரியப்பன், மாவட்ட துணை செயலாளர் ராஜகுமாரி, செயலாளர்கள் பஞ்சப்பள்ளி அன்பழகன், முனியப்பன், ஆனந்தன், பேரூர் கழக செயலாளர்கள் முரளி, வெங்கடேசன், திருவள்ளுவர் மேற்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் கிரண், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் மகேஷ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் பேசிய முன்னாள் அமைச்சர் பி. பழனியப்பன், வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்று மீண்டும் திமுக கழக ஆட்சி அமைப்பதே லட்சியமாக கொண்டு தொண்டர்கள் பணியாற்ற வேண்டும். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தொண்டர்கள் கடுமையாக உழைத்து நாற்பதிற்கு நாற்பது தொகுதிகளை வெற்றியடைய செய்ததை போன்று வரும் சட்டமன்ற தேர்தல் வெற்றிக்காக அயராது பாடுபட வேண்டும். வாக்காளர் பட்டியலில் புதிய புகைப்படங்கள் இணைத்தல் உள்ளிட்ட பணிகளை மேற்கொள்ள ஆலோசனை வழங்கினார். முன்னதாக கரூர் தவெக கூட்டத்தில் உயிரிழந்தவர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தினர். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பேரூராட்சி கவுன்சிலர்கள் மற்றும் மாவட்ட ஒன்றிய பேரூர் கழக நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.